நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய ஐயா ராமராஜன் அவர்களே, ராசை மண்ணின் சொந்தங்களே,
சொந்தங்களே,
கூமாப்பட்டியின் சொந்தங்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்க ரொம்ப வருஷமா இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம் ஐயா தலைமையில. ஆனா பக்தி உணர்வோடு இத்தனை பெரிய கூட்டத்தை முதல் முறையாக இப்போதுதான் இங்கே பார்க்கிறோம். வேட்டிக்கு ஒரு ராமராஜ் அப்படின்னா விநாயகருக்கு ஒரு ராமராஜன். அந்த அளவுக்கு இந்த பகுதியை ஆன்மீக பூமியாக மாற்றி அன்னதான பூமியாகவும் மாற்றி இருக்கிறார். சுத்தி எல்லா இடத்துலையும் உணவு இது எல்லாமே இருக்கு. இந்த நேரத்துல கவிதா ஜவஹர் அவர்களை வந்து மறுப்பது கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் அவங்க வரும்போது கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. எந்த ஊரை கேட்டாலும் எங்க ஊருன்றாங்க. ஆனா ஒரிஜினலா கோவிலூர் தான் எங்க ஊருன்னு சொல்லுவாங்க. ராஜபாளையம், கூமாப்பட்டி இப்படி போயிட்டே இருக்கு. மதுரைக்கு வந்தாலும் இது எங்க ஊருன்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, ஒரு பேச்சு ஜெயிக்கணும்னா ஐயா அடிக்கடி சொல்லுவாரு, கடவுளோட அருள் வேணும், அடுத்தது இந்த மைக்கு நல்லா இருக்கணும், அதை விட முக்கியம் நீங்க நல்லா இருக்கணும். ஒரு பேச்சு ஜெயிப்பதற்கு நாம முக்கியம் இல்லை, நம் கையில் அது இல்லை. இவ்வளவு பெரிய கூட்டத்தின் கையில் இருக்கிறது என்றால் வாழ்க்கை ஜெயிப்பதற்கும் பிறர் கையில் தான் நாம் வாழ்க்கையை ஒப்படைக்க வேண்டும். அதுதான் உண்மை. இதுல நிறைய செய்தி சொல்லியிருக்கிறாங்க. இந்த கூமாப்பட்டி பையனுக்கு கூட ஆடுறதுக்கு ஒரு பொண்ணு கிடைச்சிருச்சா? ஒவ்வொருத்தருக்கு எப்படியெல்லாம் யோகம் வருது. அவர் அங்கிருந்து, அம்மா எனக்கு வீடு இருக்குமா, கூட ஆட பொண்ணு இருக்குமா. இப்ப அம்மா சந்தோஷமா இருக்குமா, வருத்தமா இருக்குமா?
இல்ல, இல்ல, நல்ல அம்மா. அதே இனிமே உன் வாழ்க்கை உன் கையில கிடையாது. சொல்லுமா சொல்லாதா? என்னம்மா நீங்க என்னென்ன கேள்வி? 40 பிள்ளைகளுக்கு சொல்லித் தர்றீங்களே ஆசிரியர்களே, ஒருத்தன் தானே நல்லா படிக்கிறான்னு கவிதா கேட்டாங்க. அதை கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் ஏன் நீங்க நல்ல பள்ளிக்கூடம் பார்த்து சேர்க்குறீங்க? இப்ப நம்ம பிள்ளை தான் நம்பர் 1 பிள்ளைன்னு உங்களுக்கு பிறந்தோடனே தெரியும். எதுக்கு ராஜ்குமார் மாதிரி ஒரு ஆங்கில ஆசிரியரை தேடி சேர்க்குறீங்க? இல்லைங்க, உங்க பிள்ளை தான் ரொம்ப புத்திசாலி தானே, எங்க வேணாலும் சேர்க்கலாம்ல. அட்டை பள்ளிக்கூடம், தட்டி பள்ளிக்கூடம், கூரை இல்லாத பள்ளிக்கூடம் சேர்க்கலாம்ல. இருக்கிறதுலே எம்எல்ஏ சிபாரிசு வாங்கி, எம்பி சிபாரிசு வாங்கி, நல்ல பள்ளிக்கூடம் நல்ல வாத்தியார்னு ஏன் சேர்க்குறீங்க? உங்க வாழ்க்கை தான் உங்க கையில தானே. அம்மாவை அப்பாவை தான் கீழே விழுந்தா அம்மா வந்து தூக்குவாங்களாம், அப்பா வந்து டேய் எந்திரடா, உன் கையில நீயே ஊனி எந்திரடான்னு சொல்லுவாங்களாம். பாத்தீங்களா? அவன் கைய அவன் ஊனி எந்திரிக்கிறதுக்கே அப்பான்னு ஒருத்தர் சொல்ல வேண்டி இருக்கிறது. இத நான் சொல்லல, சொன்னது கவிதா ஜவஹர், ராசையின் பெண். இந்த கதைகளை எங்க இருந்துயா கண்டுபிடிக்கிறீங்க? எல்லாரும் கதை சொல்றீங்க. இப்ப ஞானிக்கு முன்னாடி ஒரு பையன் போய் வேலையத்தவன் அவன் பட்டாம்பூச்சியை பிடிச்சி வச்சுக்கிட்டானா. அந்த பட்டாம்பூச்சியை யார் கையில்னு கேட்டாராம். அவர் உடனே உன் கையில தான் இருக்குன்னாராம். எது? பட்டாம்பூச்சி உயிரோடு இருக்கிறது. இப்ப இந்த பட்டாம்பூச்சியோடைய உயிர் யார் கையில இருக்கிறது? நீங்க சொல்லுங்க ஐயா. நான் சொல்லல, அந்த கதை அவங்க தான் சொன்னாங்க. இந்த பட்டாம்பூச்சியோட உயிர் யார் கையில இருக்குது? அது என்னையா பாவம் பண்ணுச்சு? ஞானிக்கு இவனுக்கு வந்த சண்டைக்கு இந்த பட்டாம்பூச்சி என்ன பண்ணுச்சு? அது பாட்டுக்கு பறந்துக்கிட்டு இருந்துச்சு, அது பாட்டுக்கு தேன் குடிச்சது. அந்த பட்டாம்பூச்சி கையை இப்ப அந்த உள்ளுக்குள்ள இருந்து யோசிக்குது, அடே நான் யாரு, நான் இருப்பனா இல்லையா, நாளைக்கு நான் பறப்பனா, சொல்லுதா இல்லையா? இந்த கதையை ஏமா நீங்க கொண்டு வந்தீங்க? உங்க ஊர்ல என்ன வேணாலும் பேசிடுறதாமா? அதெல்லாத்தையும் விடுங்க. ஒரு வயல்ல நெல் போட்டிருக்காங்க ஐயா. அங்க அம்மா குருவி, குட்டி குருவி அதெல்லாம் பேசுது. இதெல்லாம் நம்பணும். ஏன்னா ராஜபாளையத்துல குருவிகள் எல்லாம் பேசும். அந்த மொழி வந்து கவிதா ஜவஹருக்கு தெரியும். அது என்ன மொழின்னு நீங்க போறப்ப பாத்துக்கோங்க. அதுல அவன் வந்து நாளைக்கு பண்றேன் இன்னைக்கு பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியில நாளைக்கு நாங்களே வந்து அறுவடை செய்வோம் அப்படின்னு உடனே இந்த குருவி சொல்லிச்சா நம்மெல்லாம் போயிடுவோம்னு சொல்லிச்சான். இப்ப என்னோட முதல் கேள்வி என்னன்னா, குருவிகள் எங்கேயாவது நெல்லுக்குள்ள கூடு கட்டுதா?
இல்லைங்க, இவ்வளவு பேர் இருக்கீங்க, கீழே இருக்காது, எப்பவுமே மேலதான் இருக்கும். அதுவும் சிட்டுக்குருவினா மரத்துல தான் இருக்கும். நெல்லுல கொத்தி திங்கும், கூடு கட்டாது. என்னம்மா தானம்மா உண்மை? நீங்க குருவியை பார்த்துருக்கீங்களாம்மா?
அதெல்லாம் நாங்கள் தொலைக்கு ரொம்ப தொலைக்கு வந்துட்டோமுங்க, நீங்கள் மேலே போங்க.
குருவி பேசுறதை கேட்டிருக்கீங்களாம்மா? என்னம்மா அது? கவிதா ஜவஹர் அவர்கள் சிறந்த பேச்சாளர், ரொம்ப நல்ல பேச்சாளர். அவங்க பேட்டியெல்லாம் நீங்க பாருங்க. நான் ஒரு சாதாரண கிராமத்துல இருந்தேன், கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். நான் இன்னைக்கு இந்த தூரம் வந்திருக்கிறேன்னா அதுக்கு முதல் காரணம் என் கணவர். சொன்னீங்களா இல்லையாம்மா?
ம் ம்
நீங்க எல்லாம் பேட்டி நான் பொய் சொல்லலைங்க, அவங்க வாக்குமூலத்தை நானே சொல்றேன்.
அவர் இங்க இருக்காருயா, கலவரத்தை உண்டாக்கிறாதீங்க.
அவரைத்தான் முதல்ல சொல்லுவாங்க. என்னோட வெற்றிக்கு காரணம் அவர் கொடுக்கிற உற்சாகமும் ஊக்கமும் ஒத்துழைப்பும்.
உண்மைதான்.
சொன்னாங்களா இல்லையா?
ம்
அடுத்தது பேராசிரியர் சாலமன் பாப்பையா ஐயா மாதிரி, ஐயா சுகி சிவம் மாதிரி இருக்கிற பெரியவர்களின் ஆதரவு. எங்கேயாவது நான் நல்லா பேசினதுனாலதான் இந்த அளவுக்கு வளர்ந்தேன்னு சொன்னாங்களா? நீங்க தான் பார்த்து சொல்லணும். இதுக்கு மேல நான் என்ன சொல்றது? பெரியாரை துணைக்கோடல்னு ஒரு அதிகாரம் இருக்கு திருக்குறள்ல.
ம்
அது எதுக்கு இருக்கு? நீ மன்னனாக இருந்தாலும் 4 கற்றவர்கள் அருகிலே அமர்த்தி அவர்களிடம் நீ ஏதாவது ஆலோசனை பெற்று கற்றுக்கொள் சொல்லியிருக்காங்களா இல்லையா? இப்போ மற்றவர்களின் உதவி தேவை. சார், நான் மட்டும் ஒரு பேங்க் வேலைக்காரனா சாதாரணமா இருந்திருந்தேன்னா இவ்வளவு காலம் பேச்சாளரா இருந்திருக்க முடியுமா? ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் படிக்கிற புத்தகங்களும் நீங்கள் சந்திக்கிற மனிதர்களும் தான் உங்களை வாழ்க்கையில் இன்னொரு உயரத்துக்கு எடுத்து செல்கிறார்கள். ஐயாவை நான் சந்திக்கலைன்னா நான் பேச்சாளரா வந்திருப்பேனா? நான் என் கையையே ஊனி எந்திரிச்சேன். எங்க அப்பாவும் தான் சொன்னாரு, உன் கையை ஊனி எந்திரின்னு. எந்திரிச்சு அங்கனே தான் சுத்திக்கிட்டு இருந்திருக்கோம். நானும் எங்க அப்பாவுமா, எப்பா என் கையை நான் ஊன்றேன், உன் கையை நீ ஊன்று, ரெண்டு பேரும் ஒரே இடத்துலதான் ஊனணும். வாழ்க்கையில மேல வரணும்னா 4 பேரை சந்திக்கணும், மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளணும். இது தெரியாம அங்க இருந்து வந்து அவர் இந்த கோயம்புத்தூர்ல இருந்து தனபால்னு ஒரு நல்ல நாராக நம்பிக்கையோட இருந்தால் பூவெல்லாம் வந்து ஒட்டிக்குமா. இதெல்லாம் இந்த சின்ன பிள்ளைகளை உட்கார வச்சு பேசுறது. இனிமே நீங்க வீட்டுல பூ கட்டணும்னா மல்லிகைப்பூ வாங்கி வச்சிருங்க, நல்ல நாரை பக்கத்துல வைங்க, வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருங்க, எல்லாம் வந்து ஒட்டிக்கும், தலையில வச்சுட்டு போயிடலாம். ஏங்க அவன் பழமொழிய சொல்லியிருக்கா, பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும். நாறு நல்லா இருந்து பிரயோஜனம் இல்லை, பூவோட சேரணும். இதுதான் பிறர் கையில்.
அப்புறம் சச்சின் டெண்டுல்கர், அம்பானி கடல்ல குதிச்சதை தம்பியே சொல்லிட்டார். அம்பானி அவர் கடல்ல குதிச்சாரு. இப்ப அவர் மகன் அனில் அம்பானி வீட்டுல சிபிஐ குதிச்சிருக்கு. 2000 கோடி எங்க போச்சுன்னு தெரியல. அதுலயே 2 பிள்ளைங்கள முகேஷ் அம்பானி நல்லா இருக்காரு. அவர் பையனுக்கு தாறுமாற செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாரு. கூட பிறந்தவன் அண்ணங்காரன்னு நினைக்கிறேன், 2000 கோடி எங்க போச்சுன்னு தெரியலன்னு சிபிஐ உள்ள புகுந்துருக்கு. அவரு அவங்க அப்பா கடல்ல குதிச்சது மீன் பிடிச்சதெல்லாம் பார்த்திருப்பாருல, பார்த்திருப்பாரு இல்லையாங்க? அது மட்டும் செய்யலையங்க, என்னாச்சு சொல்ற. அதை விட இன்னொன்னு, இந்த பில் கிளின்டன் கதை சொன்னார் பாருங்க, இது எல்லாரும் சொல்றாங்க ஐயா. அதாவது எனக்கு தெரியலங்க இந்த மாதிரி சொல்றது. ஒரு மனைவி உட்கார்ந்துருந்தாங்களாம், பில் கிளின்டனும் அவர் மனைவியும் போய் பெட்ரோல் போட்டாங்களாம். சார் முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, அமெரிக்க ஜனாதிபதி தான் வண்டியில உட்காந்துட்டு பெட்ரோல் போடலாம் போக மாட்டார்.
நம்ம பத்திரிகையில் எழுதிட்டாங்க அப்படி.
நம்ம ஆளுங்க பத்திரிகையில இல்லை, இந்த தேவையில்லாம யாராவது எழுதுறது. அமெரிக்க ஜனாதிபதியோட ஒயிட் ஹவுஸை போய் பாருங்க, ஒரு 10 மைலுக்கு முன்னாடியே பூரா நிறுத்தி வச்சிருவான். ஜனாதிபதிக்கு இப்ப ட்ரம்ப் போறாருன்னா அவர் போய் உட்காந்துக்கிட்டானே ஒரு 2 லிட்டர் பெட்ரோல் போடுங்க அப்படியே சொல்லுவாரு. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, அப்துல் கலாம் வந்து ஜனாதிபதி மாளிகை விட்டு கிளம்பும் போது அவர் 2 பெட்டி கொண்டாந்து வச்சாராம். வச்சு அந்த பூவாளி எடுத்து தண்ணி ஊத்த சொன்னாராம். நான் எதையுமே எடுத்துட்டு போலன்னு அதுல காட்டணும்ன்றதுக்காக. ஏங்க அவர் எவ்வளவு அப்பழுக்கற்ற மனிதர், எல்லாரும் முன்னாடியும் ஒரு தண்ணியை ஊத்தி அவர் காட்டணும்னு இருப்பாரு. இன்னொன்னுங்க, ஜனாதிபதி மாளிகையை காலி பண்ணி போகும்போது அவர் சூட்கேஸை நம்ம ஊருக்கு போற மாதிரி தூக்கிட்டா போவாரு. அவருக்கு 1000 பேர் இருக்காங்க, இந்த நாட்டின் முதல் குடிமகன். அவர் கார்ல ஏறி போவாரே தவிர அவர் பெட்டி படுக்கையெல்லாம் எவனாவது கொண்டு வந்து வைப்பான். அதாங்க உண்மை. நீங்க இங்க பாருங்களேன், இப்ப இங்க இருந்து எப்பயாவது விமானத்துல சென்னைக்கு போங்க, இப்ப நீங்களா விமானத்துல போனீங்கன்னா உங்க லக்கேஜ் எல்லாம் போய் எடுக்கணும். நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய தலைவர்கள் யாராவது லக்கேஜ் எடுக்கிறதுக்கு நின்றுருக்காங்களா? பார்த்துருக்கீங்களா? விமானத்துல போனவங்க பாருங்க, அதுக்கெல்லாம் புரோட்டோகால் இருக்குங்க. அதை எடுத்துட்டு போறதுக்கே கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் இருக்காங்க. அவர் நேர வண்டி ஏறி போயிடுவாரு, லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டுல கொடுப்பாங்க. எத்தனை கதையா இப்படி வச்சிருக்கீங்க. பில் கிளின்டன் செஞ்சாரு, யாரும் போய் பெட்ரோல் போட மாட்டாங்க. அப்படியே அவர் ஒய்ஃப் நினைச்சிருந்தாலும் அவர் ஜனாதிபதி ஆக்கியிருக்க முடியுமா? என்னத்த சொல்ல ராஜ்குமார் சார், ஒண்ணு வச்சுக்கோங்க, இல்ல 1 2 சொல்லி
சொல்லு சொல்லு.
காலையில காப்பி குடிக்கணும்னா யார் கையில இருக்காது?
பால் யார் கையில இருக்கு? பால்காரர் வரலைன்னு வைங்க, என்னம்மா ராசை மண்ணிலும் அதுதான். பால்காரர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாருன்னு வைங்க, குறுக்கு நெடுக்கு நடக்க வேண்டியதான். காப்பி எங்க? பால்காரர் வரட்டும். ஒரு ஆஃப்டர் ஆல் காப்பியே பால்காரர் கையில இருக்கு. உங்க புள்ள பள்ளிக்கூடம் போகணும், யார் கையில இருக்கு? ஆட்டோக்காரர் கையில இருக்கு. உங்க வீடு சுத்தமா இருக்கணும், யார் கையில இருக்கு? வேலைக்காரமா கையில இருக்கு. இருக்கா இல்லையாங்க? இருக்கா இல்லையாங்க? இவ்வளவும் மத்தவங்க கையில இருக்கு. உங்க கையில என்ன இருக்கு? கோபம் இருக்கு, ஆத்திரம் இருக்கு, பேச்சு இருக்கு, என்ன இருக்கு? நாம் பிறரை சார்ந்துதான் வாழ்கிறோம். அதானே உண்மை. பிறர் கையில தானே நம்ம வாழ்க்கையின் பெரும்பகுதி இருக்கு. குமாரசாமி ராஜா ஐயாவை பத்தி இவங்க சொன்னாங்க. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் உடல் நலம் இல்லை, நான் ஓய்வு பெறுகிறேன், எனக்கு இந்த பதவி வேண்டாம். அந்த காலத்துல இருந்தவங்க எல்லாம் பதவி வேண்டாம்னு சொன்னவங்க. அப்போ உடல் நலம் இல்லாத இருந்தார் குமாரசாமி ராஜா. அவரை கட்டாயப்படுத்தி தான் இந்த பதவிக்கு வர சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த காலத்துல அது மெட்ராஸ் பிரசிடென்சி, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஆந்திரா வரைக்கும் போய் அவர்கிட்ட நேரு தலைமையில எல்லாரும் சொன்னாங்க, நீங்க இதை ஏத்துக்கங்க, ரெண்டு காரணம், நம்முடைய அரசு வந்து ஆந்திரா வரைக்கும் இருக்கு, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருக்கு தெலுங்கு தெரியும், உங்களுக்கும் தெலுங்கு தெரியும், பிரச்சனை வந்தா ஈஸியா சமாளிப்பீங்கன்னு எல்லாரும் சொல்லி கட்டாயப்படுத்தினதால தான் அவர் ஒத்துக்கிட்டார். நீங்க நிம்மதியா இருக்கீங்கன்னு வைங்க, எதிரில் இருக்கிற ஒரே ஆள் ஒரு கமெண்ட் அடிச்சானா நீங்க ஒண்ணுமில்லாம போயிடுவீங்க. உங்களே யாராவது பார்த்து 4 தடவை என்ன நீங்க மெலிஞ்சிக்கிட்டே போறீங்க, இது கவலை இருக்கா, முகம் சரியில்லையே, வர வர மெலிஞ்சிக்கிட்டே போறீங்க, 10 தடவை சொன்னான்னு வைங்க, நீங்க போய் வீட்டுல கண்ணாடி முன்னாடி நிப்பீங்க, மெலிஞ்சிட்டேனா, நான் மெலிஞ்சிட்டேனா, நான் மெலிஞ்சிட்டேனா சார்? ஒண்ணும் இல்லை சார், அது காதுக்குள்ள ஓதிக்கிட்டே இருக்கும் சார். அதனாலதான் இளம் பிள்ளைங்க ஏன் காதல் வயப்படுறாங்க? 15 வயசு 16 வயசு பொண்ணு நம்ம வீட்டுல இருக்கிற பிள்ளை யாராவது நீ அழகா இருக்கன்னு சொல்லியிருக்கோமா? அப்பா சொல்றாரா, ஏய் நீ ரொம்ப அழகா இருக்கடி. அம்மா சொல்றதா, ஏன் மூஞ்ச அங்கே வச்சு கண்ணாடியே பார்த்துக்கிட்டு இருக்க, உன் முகரையே ஓயாம கண்ணாடியில பாக்கணும் அப்படித்தானே அம்மா சொல்லுது. ஆனா எங்கேயோ ஒரு கிறுக்கு அந்த பொண்ணை பார்த்து, oh great, you are looking awesome அப்படின்றார்ல, இது அவ காதுல சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்படின்னா நாம் தோற்றம், நம்முடைய சிந்தனை எல்லாத்தையுமே யாரோ எங்கிருந்தோ கண்ட்ரோல் பண்றாங்க. அதுதான் உண்மை. அதுதான் நம்மளை பார்க்கிறதுனா. இன்னும் ஒண்ணு சொல்லிடுறேன். இப்ப இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வாணிகம் நடக்குது. இப்ப இந்தியாவோட வாணிகம் எதை நம்பி இருக்கு? ட்ரம்ப் போட போற வரியை நம்பி இருக்கு. அவர் மட்டும் நாளை கழிச்சு 50% வரி போட்டார்னா
கதை முடிஞ்சிச்சு.
என்னென்ன பாதிப்பு வரும்னு நமக்கே தெரியாது. ஏற்றுமதி பாதிக்கும், பொருளாதாரம் பாதிக்கும், திருப்பூர் மாதிரி இருக்கிற பனியன் தொழில் பாதிக்கும். இப்ப நம்ம சொல்லலாம்ல, எங்கள் வாழ்க்கை எங்கள் கையில், ட்ரம்ப் ஆவது சொல்லலாமா? நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு என்ன, ரஷ்யாவை பழி வாங்குறதுக்கு இந்தியாவை போட்டு பார்க்கிறாரு. இப்ப நம்ம வாழ்க்கை எங்க இருக்கு? ரஷ்யாட்ட இருக்கா, அமெரிக்காட்ட இருக்கா, யார்கிட்ட இருக்கு? நிறைய சொல்லலாங்க. உங்க வீட்டுல நீங்க எல்லாரும் நல்லா இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு பிரச்சனையான ஆள்னு வைங்க. என் வீடு கோகுலம் சார், என் வீடு அருமையான வீடு சார்னு சொல்லலாம். பக்கத்து வீட்டுக்காரன் சாயந்தரம் 6 மணிக்கு அரசாங்க கடைக்கு போயிட்டு வந்து 12 மணி வரைக்கும் கத்துறான்னு வைங்க, நீங்க நிம்மதியா இருப்பீங்களா? சொல்லுங்க ஐயா, இருக்க முடியுமா? எனக்கு என்ன, என் மனைவி நல்லவள், நாங்கள் ஒற்றுமையாக பேசுகிறோம் சொல்ல முடியுமா? முடியாது. நிறைவாக விநாயகர் திருக்கோயில் மகாபாரதம் வியாச முனிவரின் மனதுல தயாரான ஒரு கற்பிதமான காவியம். ரொம்ப காலமா அவர் மனசுலயே சேர்த்து வச்சிருந்தாரா மகாபாரத கதையை. அதை எப்படி எழுதுறதுன்னு அவருக்கு தெரியல. பிரம்மாட்ட கேட்டாராம், இது புராண கதை. பிரம்மாட்ட கேட்டிருக்கிறாரு, என் மனசுல இருக்கு பாரத கதை, ஆனா எழுதுறதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்ப பிரம்மா சொன்னாரா, கணபதியை நினை. கணபதி வந்திருக்கிறாரு. அப்பா சொல்லியிருக்கிறாரு, நிறுத்தாம நான் எழுதுவேன், நீ விடவிடாம சொல்லணும், நிறுத்தினா திரும்ப எழுத மாட்டேன். இவர் விடாம சொல்லி இருக்கிறாரு. எழுதுவதற்கு அன்றைக்கு கணபதி தன் தந்தத்தை ஒடித்து எழுதினார். ஏன்னா ஒரு மகாபாரதம் அரங்கேறி மக்கள் மத்தியில் வருவதற்கு கணபதியை துணை கொண்டுதான் வியாசரால் செய்ய முடிந்தது என்றார். பரீட்சை எழுதுறோம், எழுதுற வரைக்கும் என் கையில தான். அப்புறம் மார்க் போடுறது யாரு கையில? ராஜகுமார் கையில. அவர் தானே வாத்தியாரு. அவர் நினைச்ச இதுக்கு 8 போடு, இதுக்கு 10 போடு, இது 8 10ன்றதை யார் முடிவு பண்றது? யார் முடிவு பண்றது? யாராவது கேட்க முடியுமா? ஒன் வேர்டு கேள்வினா டிக் அடிச்சு 1 மார்க் போடலாம். எஸ்ஏ கேள்வினா அவர் போடுறதானே மார்க்கு. அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை முதலில் இறைவன் கையில், பிறகு நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் கையில். ஐயா ஒரு பயணம்னு சொன்னாரு, அதை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். பயணத்துல எப்பவுமே துணை ரொம்ப முக்கியம்.
துணையோடு அல்லது நெடுவழி போகையில். துணை இருந்தாதான் நீங்க வழி பயணம் நல்லா இருக்கும். வண்டி பயணமும் வாழ்க்கை பயணமும் நல்ல துணை கிடைத்தால்தான் நல்லா இருக்கும். அதனாலதான் கல்யாணத்துல அந்த அம்மா கையை நம்ம கையில பிடிச்சு கொடுத்து, ரெண்டு பேரும் பத்திரமா போங்க, பேசிக்கிட்டே போங்க, சண்டை போடாம போங்க, இனி உன் வாழ்க்கை யார் கையில? அவன் கையில. அவன் வாழ்க்கை யார் கையில? உன் கையில அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. விநாயகர் சந்நிதி முன்னாடி அவரை முன்னாடி வச்சு நல்ல துணையோடு வாழ்க்கையை நடத்தலாம். வினை வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயலா? அதானே, வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல். வினை வலி, தன் வலி, மாற்றான் வலி, துணை வலி. பகைவனுடைய துணையையும் பார், உன்னுடைய துணையையும் பார்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார்னா அதுதான் உண்மை. பிறர் கையில் தான் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.
சாமி அவர்களுக்கு எங்களுடைய குழுவின் சார்பில் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பெரியோர்களே, ரொம்ப ஒரு அற்புதமான இடம் இது. நீங்க எல்லாரும் கூடியிருந்து கேட்கிற இந்த காட்சி இருக்கே, இது ஒரு மேலான காட்சி. இது பாரதி இதற்கு வேற ஒரு சொல்லு கொடுப்பான். இப்ப அது குழப்பத்தில் கிடக்கு, அதனால அதை நான் சொல்லலை. இவர் வேறு ஒரு சொல்லு கொடுப்பான். அது அற்புதமான காட்சி இது. இந்த சூழல்ல நம்ம கையில நம்ம வாழ்க்கை இல்லை, பிறர் கையில இருக்கு அப்படின்னு இந்த கட்சி முடிச்சிருக்கு. இந்த கட்சி நம்ம கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க கடைசி வரைக்கும் நிற்கிறாங்க. நீங்க இப்ப என்ன முடிவுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் ஒன்று நான் சொல்லுவேன், குழந்தை பிறந்த ஒரு 5 ஆண்டுகள் இருக்கு இல்லையா, அந்த 5 ஆண்டுகள்ல அது கையில வாழ்க்கை இருக்கா, அவங்க அம்மா கையில வாழ்க்கை இருக்கா? அம்மா கையில வாழ்க்கை இருக்கு. அப்ப பிறர் கையில், நம்ம கையில ஒண்ணும் இல்லை அப்படின்னு ஆகி போகுது. ஓ, நம்ம கையில மட்டும் இல்லையா? சரி, பள்ளிக்கூடத்துக்கு போயிடுறோம். பள்ளிக்கூடத்துக்கு போன பிற்பாடு.